Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard English இல் prose six the last lesson. இந்த லெசனில் இருக்கிற book back two mark question தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Why did Franz dread to go to school that day அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வந்து அன்னைக்கு ஃப்ரான்ஸ் வந்து பயந்து ஸ்கூல் போனான் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா Franz did not study participles. M. Hamel told that he was going to ask questions on it. Hence, Franz was dread to go to school that day because M. Hamel would scold him. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பிரான்ஸ் வந்து அன்னைக்கு வந்து பார்ட்டிசிபல்ஸ் வந்து வந்து படிக்கலையா. ஏன் ஹேமல் வந்து அவங்க டீச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா அதை பற்றி கொஷின் கேட்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் வந்து அதை படிக்கல. அதனால பயந்துட்டு என் சா என்ன வந்து நம்மளை திட்ட போறாரோ அப்படின்ட்டு வந்து பயந்துக்கிட்டு பிரான்ஸை வந்து ஸ்கூல் வந்து போகிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் பாருங்க, பிரான்ஸ் did not study பார்ட்டிசிபல்ஸ்னா அவன் வந்து பார்ட்டிசிபல்ஸ் வந்து சரியாக படிக்கலன்னு அர்த்தம். M Hamel told that he was going to ask questions on it. M Hamel என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து கொஸ்டின் வந்து உன்னை கேட்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. Hence Franz was dread to go to school that day. அதனால பிரான்ஸ் என்ன பண்ணான், பயந்துக்கிட்டு ஸ்கூல் வந்து போறானா. Because ஏன்னா M Hamel would scold him. Hamel வந்து திட்டுவார் நம்மள, ஸ்கோல்டுன்னு அது திட்டுறது அப்படின்னு அர்த்தம். திட்டுவார் அப்படின்னு பயந்துட்டு ஸ்கூல் போறான்னு சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, second question. What were the various things that tempted Franz to spend his day outdoors? என்னென்ன விஷயங்கள் வந்து இவன் ஸ்கூல் போகிறப்போ அவுட்டோர்ஸ் வெளியில் வந்து நடந்த விஷயங்கள்லாம் இவன் வந்து டெம்ப்ட் பண்ணுச்சுன்னு கேட்குறாங்க. The various things that tempt Franz to spend his day outdoors were warm and bright outdoors. Various things, நிறைய பொருள் வந்து இவனுக்கு வந்து ஒரு டெம்ப்டை வந்து ஏற்படுத்தி தான் அவன் வந்து ஸ்கூல் போகிற வழியில் அவுட்டோர்ஸ் வெளியில். என்னென்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வார்ம் அண்ட் பிரைட் அவுட்டோர்ஸ். அந்த பார்க்கறதுக்கு வெளியில வந்து எப்படி இருந்து அந்த சுச்சுவேஷன் வந்து எப்படி இருந்தால் ரொம்ப வார்மாகவும் பிரைட்டாகவும் வந்து நல்லா இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது வெப்பம் மற்றும் வெளிச்சமாக நல்லா வந்து வெளிப்புறத்தில் வந்து பிரைட்டாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிர்பிங் ஆஃப் the birds, பேர்ட்ஸோட அந்த சிர்பிங் அந்த சவுண்டு வந்து கேட்டிருக்கான் கேட்குதான். At the edge of the woods, அந்த இது வுட்டில் வந்து மரக்கிளையில அந்த உக்காந்துட்டு அந்த பேர்டோட சவுண்ட் வந்து கேட்குதுன்னு சொல்கிறாங்க. And drilling of the Prussian soldiers in the open field. அங்கே ப்ரஷியனோட சோல்ஜர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்களாம், அவங்களோட பயிற்சி வித்தையை வந்து அங்கே வந்து பயிற்றுவிக்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிரஷ்யா நாட்டினோட படை வீரர்களுக்கான பயிற்சி வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எங்கன்னா at the back of the saw மில்லோட, சா மில்ல என்னதுன்னா மரம் அறுக்கிற ஆலை, அதுக்கு பின்னாடி வந்து ஓப்பன் ஃபீல்டில் இந்த பயிற்சி வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் அவனுக்கு வந்து டெம்ப்டை வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஆச்சரியமா அவன் பார்த்துட்டு போறானா இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஸ்கூல் போற வழியில. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க. Why was the narrator not able to get to his desk without being seen? The narrator was not able to get his desk without being seen because the class had already begun. அந்த நரேட்டர் வந்து அந்த டெஸ்கில் வந்து அந்த நேரத்துக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த டெஸ்கில் வந்து தட்டிக்கிட்டே அங்கே தான் நின்றுட்டு இருப்பாராம். ஆனால் அன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த மாதிரி பண்ணலை. ஏன்னா கா கிளாஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. M Hamel was walking up and down with his terrible iron ruler. Class already start ஆயிடுச்சு. எம் ஹேமல் என்ன பண்ணுறாரா, மேலேயும் கீழேயுமா நடந்துட்டு, அதாவது எப்படி டெரிபிளாக வந்து ஒரு ரூலர் மாதிரி, அயன் ரூலர் மாதிரி மேலேயும் கீழேயும் நடந்துட்டு இருக்காரு அன்னைக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, fourth. What was Franz sorry for? எதற்காக வந்து அவர் சாரி கேட்டாரு? Franz was sorry for not learning his French lessons. எதுக்காகனா நல்லா வந்து படிக்காமல் இருந்ததுக்காக, ஃப்ரெஞ்ச் லெசனை வந்து படிக்காமல் இருந்ததுக்காக வந்து சாரி வந்து கேட்டாருன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் வந்து அந்த ஃப்ரெஞ்சு லெசனை சரியாக ப்ராப்பராக கற்றுக்காமல் இருந்ததுக்கு சாரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க, ஈஸியாகவும் இருக்கும், அதனால் ஈஸியாக படிச்சுக்கலாம். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. Why were the old villagers sitting in the last desk? ஏன் வந்து ஓல்டு வில்லேஜஸ் அந்த மக்கள் எல்லாம் வந்து அந்த லாஸ்ட் டெஸ்கில் அன்றைக்கி அந்த கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு கேட்குறாங்க. The old villagers were sitting in the last desk to honour and thank M Hamel's forty years of service and to show the respect for the country. ஏன் அன்னைக்கு லாஸ்ட் டெஸ்கில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா வந்து எம் ஹேமலை வந்து ஒரு ஹானர் கௌரவப்படுத்துறதுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவரோட நாற்பது வருஷ அந்த சர்வீஸுக்கு ஹானர் படுத்துறதுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்மளோட கண்ட்ரியை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்காகவும், அதாவது அந்த கிளாஸோட லாஸ்ட் ஃப்ரெஞ்ச் லெசன்றதுக்காகவும் வந்து அந்த கிளாஸில் வந்து அன்றைக்கி எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வில்லேஜ் பீப்புள்ஸ் ஆல்சோ உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. What were the thoughts of the narrator's parents? நெரேட்டரோட பேரண்ட்ஸுக்கு வந்து என்ன மாதிரியான தாட்ஸ் வந்து இருந்ததுன்னு கேட்குறாங்க. The narrator parents prefer him to work on a farm or at the mill so as to have a little more money. அப்போ வந்து நெரேட்டரோட பேரண்ட்ஸ்க்கு என்ன தாட்ஸ்னா, ஸ்கூலுக்கு அனுப்புறதை விட எதுக்கு ப்ரிஃபர் பண்ணாங்கன்னா வந்து ஒரு வார்முக்கு, அதாவது ஃபார்முக்கு, வயல் வழிக்கோ இல்லை அது மில்லுக்கோ வந்து அனுப்புனா இன்னும் நமக்கு அது மூலயமா மோர் மணி கிடைக்கும் அப்படின்றது தான் எல்லாமே வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸ்கூல் அனுப்பிச்சா நமக்கு வந்து எதுவும் பைசா கிடைக்காதே, நம்ம வயலுக்கோ இல்லை மில்லுக்கோ அனுப்பிச்சா அந்த நேரத்துக்கு நமக்கு காசு தேவைப்படுமே, அந்த மணி கிடைக்கும் அப்படின்றதுக்காக அதை தான் ப்ரிஃபர் பண்ணாங்க அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் செவன்த் கொஷின் பாருங்க. Why does M Hamel say that we must guard our language? ஏன் வந்து ஹேமல் வந்து நம்ம நம்மளோட லாங்குவேஜுக்கு நம்ம ஒரு கார்டு மாதிரி இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, M Hamel says that we must guard our language. நம்மளோட லாங்குவேஜுக்கு நம்ம மஸ்ட் கண்டிப்பாக ஒரு கார்டு, ஒரு பாதுகாப்பு கவசமாக நம்ம இருக்கணும்னு சொல்கிறாரு. Because when people are enslaved, the hold language hold on language would act as the key to the prison. நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு அடிமைத்தனமாக இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணணுமா, நம்மளோட லாங்குவேஜை நம்ம வந்து ஹோல்டு நம்ம பிடிச்சு வச்சுக்கணும். அதுதான் நம்ம அந்த ப்ரிசன்லேருந்து வெளியே வரத்துக்கான ஒரு கீ மாதிரி வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு எயித்து கொஷின் பாருங்க. M Hamel was gazing at many things, what were they? என்னென்னலாம் வந்து திங்ஸ் வந்து ஹேமல் வந்து நல்லா உற்று கவனிச்சாருன்னு வந்து கேட்குறாங்க. M Hamel was gazing at everything in that little school room. Hamel வந்து ஒவ்வொரு திங்ஸையும் அந்த ஸ்கூல் ரூம்லேருந்து வந்து உற்று வந்து கவனிக்கிறாராம். அது என்னென்னலாம் பாருங்க. The walnut trees in the garden, walnut ட்ரீஸை வந்து கார்டன்லேருந்து வந்து பார்த்துட்டே வந்து இருக்காரு அவரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாருன்னா, and the hop hop vine that went from window to the roof. Hop vine வந்து அது வந்து நல்லா வளர்ந்து வந்து வந் அந்த ரூஃப் கிட்ட வந்து வந்திருக்கு. அதையும் வந்து அவர் வந்து உற்று வந்து கவனிச்சுட்டே வந்து ஜன்னல்ல இருந்து இவர் வச்சது எல்லா செடியும் வந்து இவர் வந்து அந்த உள்ளேருந்து இதெல்லாம் வந்து பார்த்து இதெல்லாம் கூட நம்ம மிஸ் பண்ணுமே அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டே வந்து இருக்காரு அந்த ஸ்கூல் ரூம்லேருந்து. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ninth question. When and how did Hamel bid farewell to the class? எப்போ வந்து அவர் வந்து கிளாஸுக்கு கடைசியாக இதான் லாஸ்ட் லெசன் இதோட முடிச்சுக்கிறேன்னு எப்போ ஃபேர்வெல் கொடுத்தாருன்னு கேட்குறாங்க. When the church clock struck twelve, அந்த சர்ச் கிளாக்கில் வந்து டுவெல் ஓ கிளாக் அடிக்குது. M Hamel bid farewell to the class. அந்த நேரத்தில் கிளாஸுக்கு வந்து ஃபேர்வெல் வந்து கொடுத்துட்றாரு. இதான் லாஸ்ட் அப்படி முடிச்சுக்கிறாரு அதோட. He wrote Vive la France. அது என்ன எழுதுறாருன்னா போர்டில் விவ் லா ஃப்ரான்ஸ் அப்படின்னு எழுதுறாரு. அப்படின்னா என்னென்னு அர்த்தம்னா பிரான்ஸ் நீடூழி வாழ்க அப்படின்றத லாஸ்ட்டாக வந்து அவர் வந்து அந்த பிளாக் போர்டில் வந்து எழுதுறாரு. And gestured the students that the school was dismissed and let them go. And அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு எழுதிட்டு ஸ்டூடெண்ட் கிட்ட இதோட நம்மளோட லாஸ்ட் கிளாஸ் இதோட நம்ம முடிச்சுக்கலாம், எல்லாம் நீங்கள் எல்லாம் டிஸ்மிஸ் ஆகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த லாஸ்ட் கொஷினோட மீனிங். இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்கள் மீனிங் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாமில் எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் வந்து ஈஸியாக வந்து எழுத முடியும். எதுக்காக இவ்வளோ தூரம் மீனிங் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே என்னன்னு தெரியாமல் மனப்பாடம் பண்ணிங்கன்னா அது வந்து மறந்துடும். அதே வந்து இந்த கொஷினுக்கு இதுதான் மீனிங் அப்படின்னு ஓரளவுக்கு தெரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு மறந்தால் கூட நீங்கள் அந்த தெரிஞ்ச கதையை வச்சு நீங்கள் ஓனாக கூட வந்து எழுதலாம். உங்களுக்கு மார்க்கும் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து புரிஞ்சு படிங்க. இந்த லெசன்லேயே ஃபுல்லாகவே இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்ம பேராகிராஃப் கொஷின் வந்து படிக்கிறப்ப இதை பற்றி கொஞ்சம் இன்னும் டீப்பாகவே வந்து படிக்கிறப்ப உங்களுக்கு இன்னும் இந்த கதை வந்து நல்லா வந்து புரியும். இந்த நம்ம ஒவ்வொரு english இல் இருக்கிற எல்லா லெசனோட நம்ம ஸ்டோரி வந்து இந்த லெசனில் இந்த ப்ரோஸில் இதை தான் சொல்லியிருக்காங்க, இந்த போயமில் இதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க, இந்த சப்ளிமெண்ட்ரி ரீடரில் இதை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த கொஷின் எப்போ கேட்டாலும் நீங்கள் அழகாக சூப்பராக எழுதலாம். புக்குள்ளே ஏதாச்சும் இன்சைட்லேருந்து கொஷின் கேட்டால் கூட அந்த ஸ்டோரியை வச்சு நீங்கள் ஓனாகவே வந்து ஆன்சரும் பண்ணலாம். எதையுமே வந்து எக்ஸாமில் விட்டுட்டு வராதிங்க, எல்லாத்துக்கும் answer பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் வந்து கிடைக்கும். நீங்கள் நிறைய மார்க் எடுத்து வந்து பாஸ் பண்ணவும் முடியும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.